Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இடியாப்பம். இந்த இடியாப்பத்துக்கு காம்பினேஷனாக வந்து இன்றைக்கி சொதி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் இடியாப்பம் செஞ்சுட்டோம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பட்டை கிராமு, தேங்காய் பாலோட முதல் பால், இது ரெண்டாவது டைம் எடுத்த பால். இதில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர். நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ அந்த காயை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவோட காரம் தான் இந்த சொதி குழம்போட டேஸ்ட் வரும். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பூண்டு, இஞ்சி மட்டும்தான், பூண்டெல்லாம் ஆட் பண்ணலை. இது கறி லீஃபு. இதை வச்சு நம்ம சொதி குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஆண்டவா.
தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை வகை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கறி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து இந்த மாதிரி முழுசு முழுசாக தான் இருக்கணும், ரொம்பையும் அரைக்க தேவையில்ல. ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து காயை ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் மாங்காய்லாம் ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ணலாமா?
ஆட் பண்ணக்கூடாது, புளிப்பு. தக்காளியே நம்ம சேர்க்க மாட்டோம்.
புளிப்பாக இருக்கு. ஓ, தக்காளியே சேர்க்கக்கூடாதா? இடியாப்பத்துக்கு ஆட்டுக்கால் பாயா சூப்பராக இருக்கும். இன்னைக்கு இதே மாதிரி இந்த இதுவும் சூப்பராக இருக்கும், சொதியும். இப்போ தேவையான அளவு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டை காயில் போடுவாங்கன்னு பேரில் கரண்டி மேலே போடுறீங்க. எல்லாம் கரண்டியில் தான் ஒட்டியிருக்கு. சரி, தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வந்து ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து காய் நல்லா கொதிக்குது. இப்போ வந்து செகண்டு தேங்காய் பாலை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பால் வந்து லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணோம். இப்போ செகண்டாக ஊற்றின எடுத்த தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால்லையே நல்லா கொதிக்கட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணியாச்சு. 2 கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொதி குழம்புக்கு வந்து உப்பு பத்தலை, கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சொதி குழம்பு ஆல்மோஸ்ட் தயார். ஒரு கொதி வரட்டும், இறக்கிடலாம். இப்போ தேங்காய் பால் வந்து நல்லா கொதிக்குது. நிறையாவும் கொதிக்க விடக்கூடாது. ஓகேங்க, ஆல்மோஸ்ட் தயாராகிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இதான் எங்கள் வீட்டு ஸ்மால் கிச்சன். சின்ன கிச்சன் தாங்க. சின்ன கிச்சன், சின்ன அடுப்பு.
சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பாலும் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குது. யாராவது காரம் விரும்புகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி சொதி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.